ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, NSKயோட நகைசீட்டு Scheme டீட்டெயிலையும் பீமாவோட நகைசீட்டு Scheme டீட்டெயிலை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அம்சமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணத்தின் மதிப்பிற்கு நிகரான தங்கத்தின் எடை வர வைக்கப்படும். செய்கூலி சேதாரமின்றி பெரும்பாலான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். Hi friends, welcome to Golden Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, NSK ஜுவல்லரியோட நகைசீட்டு Scheme டீட்டெயிலும் பீமாவோட நகைசீட்டு Scheme டீட்டெயிலும் தான் பார்க்க போறோம். ஸோ நான் வந்து பீமால போட்டிருக்கேன். பட் NSKயோட நகைசீட்டு டீட்டெயில்ஸ் எனக்கு தெரியும். ஸோ அதையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு NSKல போடணும்னு அவ்வளோ ஆசை இருக்கு. பட் என்னால் போட முடியல. ஏன்னா NSK வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டுல தான் இருக்கு. மதுரையிலயோ இல்ல கொஞ்சம் நியர்பை இருந்தா கூட நான் போட்டுருவேன். செங்கல்பட்டுங்கிறது சென்னை ஒட்டி இருக்கு. ஸோ மதுரைக்கும் உங்களுக்கு செங்கல்பட்டுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும் நிறைய பேருக்கு. ஸோ இவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி போய் எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் போடல. பட் கலெக்ஷன்ஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா செம்மையா இருக்கு. நானும் பார்த்தேன். எனக்கு வந்து வாட்ஸ்அப்ல வந்துட்டு நான் டீட்டெயில் கேட்டதுக்கு அவங்க சென்ட் பண்ணாங்க. அந்த குரூப் ஒன்று இருக்கு, அதுல போயிட்டு நீங்க பாத்தீங்கன்னா 10 பவுன் செட்டு, 5 பவுன் செட்டு, அப்புறம் நெக்லஸ்ல வந்துட்டு என்னென்ன டிசைன்ஸ் வேணும், நெக்லஸ்ல வந்துட்டு எவ்வளவு வெயிட் கம்மியா எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய போட்டிருக்காங்க. டிசைன்ஸ் வைஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ அது பார்க்கும்போதே நமக்கு வந்துட்டு அங்க போய் நகை சீட்டு போடணும் எடுக்கணுங்கிற ஆசை ரொம்பவே இருக்கு. ஸோ பீமாக்கு அடுத்து நான் ரொம்ப விரும்பி போடணும்னு நினைக்கிறது NSK தான். பட் வந்து சுச்சுவேஷன் அந்த மாதிரி இருக்கு. ஆனாலும் பீமால உள்ள ஒரு சில விஷயங்கள் NSKல வந்துட்டு இல்லை. அது என்னங்கிறதையும் நான் வீடியோல உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் ஃபுல் டீட்டெயில்ஸா தெரியும். ஸோ NSKல யாராச்சும் தூரமா இருந்து நகைசீட்டு போடுறவங்க இருக்கீங்க அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன மாதிரி நீங்க போட்டு எடுத்திருக்கீங்க, எப்படி போய் வாங்கிட்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஐடியா இருக்கு, நகைசீட்டு போடணுன்ற ஆசை இருக்குன்னு தெரியல. ஸோ தெரிஞ்சவங்க டீட்டெயில் ஷேர் பண்ணுங்க. பீமாவோட நகைசீட்டு Scheme டீட்டெயில் பார்த்துடலாம். ஸோ அதோட கேட்லாக் என்கிட்ட இருக்கு, நான் அதை வச்சு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். ஸோ பீமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர் கோல்டு. ஃபியூச்சர் கோல்டுங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்களோட Scheme ஸ்டார்டிங் அமௌண்ட்டு 500லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 500, 1000, 2000, 3000, 5000, 10,000. ஸோ அந்த 10,000க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 10,000னா நீங்கள் எத்தனை சீட்டு வேணாலும் போட்டுக்கலாம். 20,000 சீட்டோ, 30,000 சீட்டோ, 50,000 அந்த மாதிரி கிடையாது. ஸோ 10,000 நீங்கள் எத்தனை சீட்டாக வேணாலும் ஸ்ப்ளிட் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ அதுதான் மேக்ஸிமம் வரையும் அவங்களோட சீட்டோடது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஜனவரியில் ஒரு 5,000 சீட்டு போடுறீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட் வந்துட்டு என்ன இருக்கோ அதில் டிவைட் பண்ணி தங்கமாக வர வைக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 11 மந்த் நடக்குது. ஸோ 5,000 இருக்கும்போது ஒரு கிராம் 5220னா டிவைடட் பண்ணும்போது 958 மில்லி கிராம்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ இதே மாதிரி தான் வந்துட்டு ஒவ்வொரு மாசமும் நீங்கள் கட்ட கட்ட ஆட் ஆகிட்டே வரும். ஸோ டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குதோ இதுல இருந்து 16% வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் நான் லாஸ்ட்டாக செட் பண்ணுறேன். ஸோ அதையும் பாருங்க, இதோட பெனிஃபிட் என்னன்றதையும்.
ஸோ சிறப்பம்சமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பணத்தின் மதிப்பிற்கு நிகரான தங்கத்தின் எடை வர வைக்கப்படும். செய்கூலி சேதாரமின்றி பெரும்பாலான தங்க நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். ஸோ கீழே அந்த அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டிக் இருக்கு. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக டர்க்கி மாடல், கேரளா மாடல் அந்த ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. ஸோ இந்த கீழே உள்ளதுல வந்துட்டு நீங்கள் 0% வரையும் எடுத்துக்கலாம். மேலே ஆன்டிக்னு போகும்போது 20% இருந்துச்சுன்னா நீங்கள் 16% நீங்கள் வந்துட்டு பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பேலன்ஸ் இருக்க 4% நீங்கள் பே பண்ணணும். ஸோ அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆன்டிக் மட்டும் எக்ஸ்ட்ரா உள்ளதை பே பண்ணணும். மற்றபடி கீழே இருக்க நகைக்கு நீங்கள் 0% வரையும் எடுத்துக்கலாம். அதாவது என்ன மீனிங்ல சொல்றாங்கன்னா, அது ஒரு 18%ஓ 20%ஓ இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு ஃபுல்லாகவே நாங்கள் வந்துட்டு பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அது வந்து மேக்சிமமான ஜுவல்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. இது ஒரு ஸ்கீம். அடுத்த ஸ்கீம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர் கோல்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி 1000, 2500, 5000, 10,000 இந்த மாதிரி தான். இதே மாதிரி தான் மல்டிப்ளிகேஷன் ஆகும். 10,000 வரையும் தான் லிமிட்டட். நீங்கள் 10,000 ரூபாய் சீட்டை வந்துட்டு இப்போ 30,000 ரூபாய் சீட்டு போடணும்னு நினச்சிங்கன்னா 10,000 10,000 10,000 அந்த மாதிரி மூணாக போட்டுக்கலாம். இந்த இது என்ன பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் போனஸ் கிடைக்கும். நீங்கள் என்ன போடுறீங்களோ அது போனஸ் கிடைக்கும். இப்போ 1000 ரூபாய் போட்டிங்கன்னா 1000 ரூபாய் போனஸ் கிடைக்கும். 5000 போட்டிங்கன்னா 5000 ரூபாய் போனஸ் கிடைக்கும். 10,000 ரூபாய் போட்டிங்கன்னா 10,000 ரூபாய் போனஸ் கிடைக்கும். இது வந்து போனஸ் ஸ்கீமு. இதுல வந்து என்ன வரும்னா ஒரு மாத ஊக்கத்தொகைகள் வழங்கப்படும். ஆனால் இதுல வந்துட்டு சேதாரம், வேஸ்டேஜ் எல்லாமே போடுவாங்க. ஸோ ஜிஎஸ்டி கண்டிப்பாக கட்டணும். இதுக்கு வந்து ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணால் போதும். ஸோ இது ரெண்டு ஸ்கீம் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு ஸ்கீம்ல நான் போட்டிருக்க ஸ்கீம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் தான். பட் இதுல வந்து மாசம் மாசம் பே பண்ணிட்டு இருக்காங்களா, நான் வந்து என்ன பண்ணுவேன்னா எப்போ நகை ரேட் நல்லா குறையுதோ அப்போ 20,000 30,000 கட்டி வச்சிருவேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ 6,300 வந்துச்சா, அப்போ வந்துட்டு ஒரு 30,000 கையில இருந்துச்சுன்னா கட்டி வச்சிருவேன். ஸோ இல்லைன்னா ஒரு 40,000 50,000 ஃபுல் சீரியும் கூட கட்டி வச்சிருவேன். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு கட்டி வச்சு இதுல வந்து நம்ம நகை எடுத்துக்க முடியும் இந்த பீமால மட்டும். மற்றபடி அதர் ஷாப்ல இதை தான் நான் லாஸ்ட்ல சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். என்எஸ்கேலையும் நான் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நீங்க 5000 ரூபாய் கட்டுறீங்கன்னா ஃபர்ஸ்ட் சீட்டு முடிஞ்சு, ரெண்டாவது சீட் நீங்க கட்டலைன்னா மூணாவது சீட்டை வந்து சேர்த்து 5000 + 5000 10,000 ரூபாய் கட்டிக்கலாம். ஆனா அடுத்த டைம் நீங்க வந்துட்டு இந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஒரே ஒரு டைம் மட்டும்தான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆஃபர் கொடுக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு கிடையாது. அடுத்தடுத்து வந்துட்டு நீங்க வந்துட்டு சீட்டை விட்டீங்கன்னாலும் அந்த மாசத்துக்கு மட்டும்தான் கட்டணும். விட்டது வந்துட்டு அடுத்த மாசம் ஸ்கிப் ஆகிட்டே வரும். ஸோ வந்துட்டு மாசம் மாசம் கட்டுற மாதிரி இருக்கும். ஒரு மாசம் வேணா நீங்க அந்த மாதிரி பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நான் அதை வந்து டீட்டெயில்டாக வந்துட்டு 2-3 டைம் கேட்டேன், அந்த மாதிரி பண்ணிக்கலாமா, பீமால நான் அப்படி தான் கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு அந்த மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா டீட்டெயில் கேட்டுக்கோங்க. என்எஸ்கேல பீமால வந்து கட்டிக்கலாம். ஒரு சீட்டை வந்துட்டு 2-3 டைம், இப்போ 5000 ரூபாய் சீட் நான் கட்டிட்டேன்னா பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10-11 மாசம் கட்டுறோமா, அப்போ ஒரு 55,000 50,000 நம்ம பேலன்ஸ் கட்டணும். ஸோ அந்த 50,000 மொத்தமாக செகண்ட் சீட்லேயே கட்டிட்டு, ஆனால் நம்ம எடுக்கிறது எப்போ எடுக்கணும்னா ஜனவரியில போட்டு நான் 5000 ரூபாய் ஸ்டார்ட் பண்ணேன், பிப்ரவரியில 50,000மும் கட்டிட்டேன். ஆனால் நான் எடுக்க வேண்டியது நவம்பர் மாதம். அந்த நவம்பர் மாதம் வரையும் நான் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ 11 மந்த் வெயிட் பண்ணால் போதும். சில கடைகளில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக கட்டினாலும் அந்த 11 மந்த் வரையும் அதை ஏன்னா நான் ஒரு சீட்டு விட்டுட்டேன் அப்படின்னா, இப்போ ஜனவரியில் கட்டிட்டேன், பிப்ரவரியில் விட்டுட்டேன்னா இங்கே நவம்பர் வந்து டிசம்பர் ஆயிரும், ஸ்கிப் ஆகிட்டே வரும். ஸோ மார்ச் விட்டுட்டேன் அப்படின்னா நவம்பர்லேருந்து ஏற்கனவே பிப்ரவரி விட்டுட்டேன், மார்ச் விட்டுட்டேன் அப்படின்னா டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி ஆயிரும் நான் நகை எடுக்கிறது. ஸோ அந்த மாதிரி மந்த் வந்துட்டு டிலே ஆகிட்டே வரும். பட் இங்கே வந்துட்டு 11 மாதம் கண்டிப்பாக இருக்கணும். 12வது மாதம் வந்து நீங்கள் நகை எடுத்துக்கணும். ஆனால் ஊடால வந்துட்டு நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்துட்டு எத்தனை டைம் வேணாலும் கட்டிக்கலாம். அந்த அமௌண்ட்டை மட்டும்தான் கட்டணும். 5000 ரூபாய்னா 5000 ரூபாய் சீட்டை நீங்கள் கட்டிக்கலாம். இப்போ 5000 ரூபாய் சீட்டுன்றப்போ 5000 10,000 ரூபாய் கட்டிக்கலாம். 5000 ப்ளஸ் 2000 7000 ரூபாய் அந்த மாதிரிலாம் கட்ட முடியாது. ஸோ 5000 ரூபாய் சீட்டை மல்டிப்ளிகேஷன் பண்ணி நீங்கள் வந்து கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து இதுக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் என்னன்னா நிபந்தனைகள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். அதிக தொகையை முதலீடு செய்ய நினைப்பவர்கள் எத்தனை பிரிவுகள் வேண்டுமானாலும் எத்தனை கணக்குகளை வேண்டுமானாலும் தொடங்கலாம். நான் சொன்ன மாதிரி நீங்கள் 10,000 ரூபாய் கூட சீட்டு முடிஞ்சு, பட் அந்த 10,000 ரூபாய் சீட்டை நீங்கள் 30,000 போடணும், 40,000 போடணும்னு நினைக்கிறவங்க 4 டைமாக 4ஆக பிரித்து போட்டுக்கலாம். 10,000 10,000 10,000ன்னு சொல்லிட்டு 4 சீட்டாக போட்டுக்கலாம். அதை தான் சொல்லியிருக்காங்க. ஃபியூச்சர் கோல்டு சேமிப்பு திட்டத்தில் மாதத்தவணை தொகைக்கு சமமான தங்கம் அன்றைக்கு மார்க்கெட் விலையின் மதிப்பில் தங்களது கணக்கில் வரவு வைக்கப்படும். திட்ட காலம் முடியும் போது சேமித்து வைக்கப்பட்ட தங்கத்திற்கு எடுக்கப்படும் நகைகளுக்கு மட்டும் சேதாரம் இல்லாமல் பெரும்பாலான நகைகளை பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் ஃபியூச்சர் கோல்டு. ஃபியூச்சர் பிளஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா சேமிப்பு திட்டத்தில் சேமித்து வந்த மாத தவணை தொகைக்கு ஒரு மாத போனஸ் தொகை சேர்த்து தங்க நகைகளாக மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். பணமாக திரும்பி தரப்பட மாட்டாது. சேமிப்பு திட்டத்தின் கால மாதங்கள் 11 மாதம், முதிர்வு காலம் ஒரு மாதம். ஸோ 11 + 12, 12வது மாதம் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜனவரி போட்டோம்னா நெக்ஸ்ட் ஜனவரியில் எடுத்துக்கலாம். மாத தவணையை குறிப்பிட்ட தவணை காலத்தில் செலுத்தவிடும். ஸோ குறிப்பிட்ட தவணை காலத்துக்குள்ள செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பட் அந்த மாதிரிலாம் கிடையாது. நான் வந்து 4-5 மாசம்லாம் கட்டாமல் இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தவணை தொகையை பீமா ஜுவல்லரின் பிரத்யேக ஆப் இருக்குது. ஸோ பீமா ஆப் இருக்குது, அது மூலமாகவும் நீங்கள் செலுத்தலாம். பட் எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைவாக இல்லாதனால PhonePe number, Google Pay number வச்சிருக்கேன். ஸோ அது மூலமாக நான் வந்துட்டு பே பண்ணிட்டு இருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் போட்டுருவேன். அவங்க அதை பார்த்துட்டு எனக்கு அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த சேமிப்பு திட்டங்கள் மற்ற சிறப்பு திட்டங்களுக்கு இணைக்க முடியாது. மற்ற பிளாட்டினம் அந்த மாதிரி சில்வர் அதோடலாம் இதை வந்து ஜாயின் பண்ண முடியாது. சேமிப்பு திட்டம் தொடங்கி பீமாகிளி நீங்கள் வந்து இங்கே மதுரையில் போட்டிருக்கீங்கன்னா வேற சென்னையில் இருக்க பீமாலையோ இல்லை திருநெல்வேலியோ அந்த சைடு எங்கெல்லாம் பீமா இருக்கோ அங்கே கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்ததோட புக்கை வச்சுட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க.
நகை வாங்கும்போது அமலில் உள்ள வரிகள். ஸோ இது எல்லாமே ரூல்ஸில் இருக்கிறது தாங்க. இந்த 3% GST சொல்கிறோம்ல, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை இப்போ எக்ஸ்ட்ரா நாங்கள் நகை சீட்டு போடும்போது 3% இருக்கும். நம்ம நகையை எடுக்கும்போது ஒரு 5%ஓ இல்லை 2%ஓ வந்துட்டு குறைஞ்சிருக்கு, 5%ஓ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக அதை வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். வரியை வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு இன்க்ளூட் பண்ணக்கூடாது. சீட்டு போட்டப்பா போட்டிருக்கு, அதனால நான் 3% தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரூல்ஸ் பேச முடியாது. வரி மாறுச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் மாற்றி கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் பீமாவோடது. பீமால நான் நகை சீட்டு போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கும். அதே போல் கோல்டு காயினுக்குமே நல்ல ஒரு சலுகையாக தான் இருக்கும். வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கும். 1.5%, 1% ஆஃபரு அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. தாலி செயின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஜுவல்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா பீமாவோட தங்கம் வந்துட்டு நல்லாவே அது பார்க்கவே வந்து ஒரு சூப்பராக இருக்கும். அது போக வந்துட்டு இந்த மாதிரி நமக்கு ஃப்ளெக்ஸியாக இருக்கும். எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயம் அந்த ஃப்ளெக்ஸியாக. நம்ம நகை சீட்டு குறையும் போது மொத்தமாக கட்டணும்னு நினைப்போம்ல, நிறைய பேர் அதை தான் நம்ம யூஸ் பண்ணி நகை ரேட்டு குறையும் போது ஒரு நகையை அடகு வச்சுட்டு பெரிய அமௌண்ட்டாக வந்துட்டு ரெடி பண்ணி நகையெல்லாம் எடுத்தது அந்த மாதிரி. ஸோ அப்படியெல்லாம் பண்ணும்போது இப்போ நகை சீட்டு கட்டிட்டு இருக்கவங்க என்ன பண்ண முடியும்? நகை ரேட்டு குறைஞ்ச உடனே ஒரு சீட்டு தான் கட்ட முடியும் குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. இல்லை நம்ம 4-5 சீட்டு கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்ட முடியாது. அந்த மாதிரி தான் நகை சீட்டில் வந்துட்டு இருக்கும். பட் இங்கே வந்து கட்டிக்கலாம். அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு இதில் ரொம்ப பெரிய ப்ளஸ் பாயிண்டாக தெரிகிறது பீமால. ஸோ இப்போ வந்து NSK பார்த்துருவோம். NSK scheme details வந்து பார்த்தீங்கன்னா நானே ராஜா நானே மந்திரி. NSKல வந்து கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. குரூப் இருக்குது. நான் சொன்ன மாதிரி டெய்லி கலெக்ஷன்ஸ் அதில் அப்டேட் பண்ணுறாங்க. கோல்டு ரேட்டும் தெரியுது. ஸோ இந்த குரூப் இருக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா அந்த கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைவாக இருக்குது. நான் அதில் பார்த்தனால தான் நான் சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நகை செட்டு, அதாவது ஒரு 5 சவரன் செட்டு, 10 சவரன் செட்டு அப்படி வாங்கணும்னா அது வந்து டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. நெக்லஸ் பார்க்கணும்னா போட்டிருக்காங்க, தாலி செயின் பார்க்கணும்னா போட்டிருக்காங்க, முகப்பு தாலி செயின் பார்க்கணும்னா போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து செப்பரேட் செப்பரேட்டாக அதில் வந்து டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. அந்த குரூப் யாருன்னு நீங்கள் பார்க்குறீங்களா என்னன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் நான் வந்து ஃபோனில் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டீட்டெயில் அனுப்புங்கன்னு சொல்லும்போது அந்த குரூப்பே எனக்கு சேர்த்து அனுப்பி விட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டச் பண்ணி போய் பார்க்கும்போது இவ்வளோ டீட்டெயில்ஸ் இருக்குது. அதில் நம்ம ஜாயின் பண்ணி நம்ம அந்த குரூப்பில் ஆட் ஆகிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 11 மந்த் ஸ்கீம் தான். 1 மந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணியாச்சு அப்படின்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மந்த் வந்து ஸ்கிப் ஆகிட்டே வரும். இதில் வந்து அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் 11 மாதம்னா 11 மாதம் கட்டினா போதும். 12வது மாதம் வந்துட்டு நம்ம போயிட்டு 12வது மாதம் கடைசிலேயோ இல்லை 12 மாதம் முடிஞ்சோ நம்ம வந்துட்டு இப்போ நகையை எடுத்துக்கலாம். பட் இதில் வந்துட்டு 1 மந்த் வந்துட்டு நீங்கள் சீட்டு கட்டலை அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஒரு மாதம் டிலே ஆகும். 2 மாதம் கட்டலைன்னா 2 மாதம் டிலே ஆகும். 4 மாதம் கட்டலைன்னா 4 மாதம் டிலே ஆகும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. மாதம் மாதம் தான் இதில் அமௌண்ட் பே பண்ணணும். சேர்த்து சேர்த்து பே பண்ண முடியாது. செய்கூலி சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். GST உண்டு. ஸோ நான் இதை டீட்டெயில் கேட்டேன். செய்கூலி உண்மையிலே கிடையாதாங்க, அது எப்படிங்க 0%க்கு ஆன்டிக்லாம் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, கிடையாது மேம், GST வந்துட்டு நாங்கள் முன்னாடி கொடுக்காம இருந்தோம், இப்போ GST போட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
வாங்குற நகைக்கு கேரட் மிஷின் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம நகையை வாங்கிட்டோம்னா நம்ம போயிட்டு வெளியில போய் தானே கேரட் மிஷின்லாம் வச்சு செக் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே வச்சிருக்காங்க. இது வந்து எங்கேயுமே கிடையாது. இந்த கேரட் மிஷின் செக் பண்ணுற மிஷின் வச்சு செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் வந்துட்டு எங்கேயுமே கிடையாது, எந்த ஷாப்லையுமே கிடையாது. உங்களுக்கு வேற ஏதாச்சும் ஷாப் தெரிஞ்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த கேரட் மிஷின் செக் பண்றது வந்துட்டு NSKல இருக்கு அப்படிங்கிறதே நானே புதுசாக தான் கேள்விப்பட்டேன். நானே உங்ககிட்ட ஆச்சரியமாக தான் கேட்டேன், உண்மையிலே இருக்கு அப்படின்னு. நீங்கள் கேட்லாக் அனுப்புறேன், நீங்கள் பாருங்க, அதுலேயே நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னாங்க. அதுலேயும் மென்ஷன் பண்ணி தான் இருக்கு. ஸோ நீங்கள் எந்த நகை வாங்கினாலும் கேரட் மிஷின் வச்சு செக் பண்ணிக்கலாம். நீங்கள் பழைய நகையை கொண்டு போய் எக்ஸ்சேஞ்ச் பண்ண போறீங்க, உங்கள் நகையை செக் பண்ணணும், உங்களுக்கே உங்கள் நகை மேலே டவுட் இருக்கு அப்படின்னாலும் அதையும் கேரட் மிஷினில் கொடுத்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா HID number இருந்து 916 நகையில காயினுக்கு இருக்கான்னு கேட்டேன். அதுவும் இருக்கு மேம். அதாவது 500 மில்லிகிராம்ஸ் காயின்ஸ் கூட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதாவது 500 மில்லிகிராம் காயின்ஸ் இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஏன்னா 1 கிராமுக்குள்ள இருக்க காயினுக்கெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இங்கே இருக்கு. பீமாலையும் பார்த்தீங்கன்னா நான் 1 கிராமுக்கு உள்ள நகை வந்து 1 கிராம் கோல்டு காயின் வாங்கினேன், 1 கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா HID number இருக்க தான் செஞ்சிச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் வந்துட்டு அமௌண்ட்டு வெயிட் ரெண்டுமே ஆட் ஆகி வரும். ஸோ அமௌண்ட்டாகவும் வரும், வெயிட்டாகவும் வரும். ஸோ இந்த அமௌண்ட்டை வந்து டோட்டல் பண்ணி போட்டு அன்னைக்கு நீங்கள் எடுக்க போகிற அன்னைக்கு 1 கிராம் ரேட்டில் வந்துட்டு பண்ணும்போது எவ்வளோ கிராம்ஸ் வருதோ அந்த கிராம் வந்துட்டு நீங்கள் சேர்த்து வச்சிருக்க அந்த வெயிட்ல வந்துட்டு பார்ப்பாங்க. ஸோ ஒருவேளை இது வந்து 18 கிராமும் இது வந்து அமௌண்ட்ல வந்துட்டு 17 கிராம் வந்துச்சுன்னா நீங்கள் சேர்த்து வச்ச அந்த வெயிட்ல 18 கிராம் அதிகமாக இருக்கும்போது அதை எடுத்துக்க சொல்லுவாங்க. ஒருவேளை இது வந்து 17 கிராமும் இது வந்து 18 கிராம் இருந்துச்சுன்னா எது பெனிஃபிட்டா இருக்கோ அதை நீங்க எடுத்துக்கலாம் போல. ஜிஆர்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி. ஸோ அமௌண்ட்டு வெயிட்டு ரெண்டையுமே வந்துட்டு பண்ணிட்டு வர்றாங்க. அதில் எது வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அதை உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸ்டார்டிங் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1000லேருந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. 1000, 2000, 3000, 4000, 5000, 10,000, 20,000. பட் பீமாவில் வந்து 10,000ஓட முடிச்சிடறாங்க. நீங்கள் இன்னும் 2-3 சீட்டு போடணும்னா இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணி தான் போட்டுக்கணும். இங்கே வந்து நீங்கள் 20,000 போட்டீங்க, ஒருவேளை 50,000 போடணும்னா 20 20 10 அந்த மாதிரி போட்டலாம். இங்கே 50,000னா 10 10 10 10 சொல்லிட்டு அந்த மாதிரி 5 டைம் பிரித்து போடணும். ஸோ இதுதான் வித்தியாசம் NSKக்கும் பீமாவுக்கும். நான் மதுரை உள்ள ஷாப் தான் நான் சொல்லியிருக்கேன். NSK வந்துட்டு ஒன்று தான் இருக்குது. ஸோ செங்கல்பட்டுல. ஸோ NSKல வந்துட்டு கலெக்ஷன்ஸ் வைஸ் அல்டிமேட்டடாக இருக்குது. எனக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ் பார்க்கும்போதே அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. 4 கிராம் 5 கிராம்லாம் நெக்லஸ் காட்டும்போது நான் என் பொண்ணுங்களுக்கு எடுத்தது தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் அந்த இது வந்துட்டு ஒரு வீடியோவே நான் போடுறேன் உங்களுக்கு தனியாக. அவ்வளோ அழகாக அனுப்பிச்சிருந்தாங்க. எனக்கு கஷ்டமாகவே இருந்துச்சு அதை பார்க்கும்போது, மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. NSKக்கு போய் நகை எடுத்தவங்க கண்டிப்பாக கீழே ஷேர் பண்ணுங்க. சீட்டோட Scheme details எப்படி என்னன்னு சொல்லிட்டு. நான் ஒன்லி ஃபோனில் மட்டும்தான் பேசியிருக்கேன், நேரில் விசிட் பண்ணது கிடையாது. ஸோ எனக்கு போடணும்னு ஆசை இருக்குது, அதனால தான் நான் இவ்வளோ தூரம் கேட்டுட்டு இருக்கேன். அதோட டீட்டெயில் மட்டும் தெரிஞ்சவங்க கீழே ஷேர் பண்ணுங்க. Thank you.